Hello guys, welcome to my channel. இன்றைக்கி March 4க்கான current affairs பார்க்கலாம். ஆஸ்கர் விருதுகள் அறிவிச்சிருக்காங்க, அது பின்னாடி வந்துட்டு இருக்குது, அதை பார்த்துக்கலாம். ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பு மே மாதத்தில் வந்து தொடக்கம் செய்ய போகிறாங்க. IRCTCக்கு வந்துட்டு நவரத்ன அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்துட்டு இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, நிதி மற்றும் வணிக சந்தையில் சிறப்பாக செயல்படும் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களுக்கு நவரத்ன அந்தஸ்து வழங்கப்படுகிறது. இந்த அந்தஸ்தை பெறும் நிறுவனங்களின் மதிப்பு உயர்வதுடன் நிதி சார்ந்த முடிவுகளை விரிவாக்கம் செய்யவும் அனுமதி வழங்கப்படுகிறது. அதாவது இந்திய ரயில்வேயின் பொதுத்துறை நிறுவனங்களான இந்திய ரயில்வே உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா நிறுவனம் IRCTC, இந்திய ரயில்வேக்கு நிதி நிறுவனங்களுக்கு IFRC நவரத்ன அந்தஸ்து வழங்க மத்திய அரசு திங்கட்கிழமை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் 25வது நிறுவனமான IRCTCயும் 26வது நிறுவனமான IFSRCயும் நவரத்ன அந்தஸ்தை பெற்றுள்ளன. நோயாளிகள் பாதுகாப்பில் சிறந்து விளங்கியதற்காக சர்வதேச விருதை தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக சங்கர நேத்ராலயா சார்பில் பெற்றுக்கொண்ட மருத்துவமனையின் பாதுகாப்புத்துறை தலைவரும் மயக்கவியல் நிபுணருமான வி. ஜெயச்சந்திரன் விருதை வழங்கிய அப்பல்லோ மருத்துவ குழுமத்தின் இணை மேலாண் இயக்குனர் சங்கீதா ரெட்டி, தென்னாப்பிரிக்காவின் இஸ்வாத்தினி நாட்டின் சுகாதாரத்துறை அமைச்சர் மதுசாசி மட்சேஃபுலா. அதாவது வந்துட்டு நோயாளிகள் பாதுகாப்பில் சிறந்து விளங்கியதற்காக சர்வதேச விருதை வந்துட்டு தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக யார் வாங்குறாங்கன்னா சங்கர நேத்ராலயா சார்பில் பெற்றுக்கொண்டிருக்காங்க. சென்னை அரும்பாக்கம் டிஜி வைஷ்ணவ கல்லூரியில் திங்கட்கிழமை நடைபெற்ற சிறந்த சிந்து நாகரிகம் குறித்த தொல்லியல் நுண்ணறிவு தொடர்பான தேசிய மாநாட்டில் சரஸ்வதி அறக்கட்டளையின் இயக்குனர் எஸ். கல்யாணராமனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கிய ஆளுநர் RN Ravi. Jayakanthan விருதுக்கு எழுத்தாளர் மு. குலசேகரன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அதன்படி ஜெயகாந்தன் விருதுக்கு எழுத்தாளர் மு. குலசேகரன், புதுமை பித்தன் விருதுக்கு எழுத்தாளர் குமாரநந்தன், மீரா விருதுக்கு கவிஞர் மதார் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இங்கே வந்துட்டு ஒவ்வொருத்தவங்கள விருதும் வந்துட்டு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சிறந்த புத்தக விற்பனையாளர்களுக்கான வானதி விருது தென்காசி வீரசிவாஜி புத்தக உலக கடை உரிமையாளர் ஏ. சுகுமாருக்கு, சிறந்த நூலகருக்கான சக்தி வை. கோவிந்தன் விருது செங்கோட்டை முழுநேர அரசு நூலகத்தின் மூன்றாம் நிலை நூலகர் கோ. ராமசாமிக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பு மே மாதம் தொடக்கம். 16வது ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பு பணிகள் வரும் மே மாதம் தொடங்க உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி திங்கட்கிழமை தெரிவித்துள்ளார். உலக வனவிலங்கு தினத்தையொட்டி மார்ச் 3 தான் உலக வனவிலங்கு தினம். குஜராத்தின் ஜுனாகத் மாவட்டத்தில் தேசிய வனவிலங்கு வாரியத்தின் 7வது கூட்டத்துக்கு திங்கட்கிழமை தலைமை தாங்கிய போது அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த கூட்டத்திற்கு மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் பங்கேற்றார். இதுதான் வந்துட்டு ஆஸ்கர் விருது வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. 5 ஆஸ்கர்களை அள்ளிய அனோரா. இது என்னென்னு பார்த்துக்கோங்க. இது நம்ம Telegram சேனலில் வந்துட்டு இந்த பேஜை வந்து கட் பண்ணி போட்டிருப்போம். அது என்னென்னு பார்த்துக்கோங்க. Thank you guys. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.